அனைவருக்கும் வணக்கம். நான் சுதந்திர தின விழாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற வந்துள்ளேன். இந்தியா ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் அடிமைப்பட்டிருந்தது. பல தலைவர்கள் செந்நீரும் கண்ணீரும் சிந்தியே நம் நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்தனர். ஆகஸ்ட் 15 1947இல் கிடைத்த சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்ற வீர முழக்கமிட்டார் பாலகங்காதர திலகர். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடித்து வீழுகின்ற போதிலும் அச்சம் என்பதில்லையே என அனல் பறக்க பாடினார் பாரதியார். அன்னை பூமியின் விடுதலைக்காக 6 முறை சிறை சென்றார் காமராஜர். சிறையில் செக்கிழுத்து கல்லுடைத்து பாடுபட்டார் வ.உ. சிதம்பரனார். வானம் பொழியுது பூமி விளையுது உனக்கு ஏன் கப்ப சத்தியாகிரக முறையில் போராடினார் மகாத்மா காந்தியடிகள். இவ்வாறு பல தலைவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரம் பேணி காப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.